உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, யோபு இருபத்தி ஒன்பது மூன்று, அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். உங்ககிட்ட இருக்கிற இருள் வந்து இன்னைக்கு போகுதுங்க, விலகி போயிடுது. தேவன் கிட்ட இருந்து வெளிச்சம் வருது. என்ன மாதிரி இருட்டு இருந்தாலும் உங்ககிட்ட இருந்து அது போயிடுதுங்க. தேவனுடைய தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவருடைய வெளிச்சம் வந்து உங்க வீட்டுக்குள்ள வருது, உங்க வாழ்க்கைக்குள்ள வருது. அதனால இருக்கிற இருட்டு அத்தனையுமே போகுதுங்க. சரிங்களாங்க? இனிமே வெளிச்சம்தான். நீங்க வெளிச்சத்துக்கு வந்துட வேண்டிதான். இருட்டு போயிடும். வியாதி என்ற இருட்டு போயிடுது, வறுமை என்ற இருட்டு போயிடுது, நிம்மதி இல்லாத வாழ்க்கை என்ற இருட்டும் போயிடும். ஏன்னா தேவன் கிட்ட இருந்து வெளிச்சம் வருது இன்னைக்கு. சரிங்களாங்க? நம்மளுக்கு இத மாதிரி இருட்டில் இருந்தா நம்ம தேவன் ஏன் ஏன் இப்படி செய்கிறாரு, ஏன் இந்த மாதிரி இப்படிலாம் எனக்கு அலோவ் பண்றாரு அப்படிலாம் நம்மளுக்கு சொல்ல தோணும். எனக்கு ஏன் இதை கொடுத்தாரு, எனக்கு ஏன் இதை அனுமதித்தார்? இருட்டில் இருந்தால் அப்படிதான் நம்ம பேசுவோம்ல. ஏன் இப்படி நடக்குது, எனக்காக தேவன் எதுவுமே செய்யறது இல்லை, ஏன் இப்படி ஆயிட்டாரு தேவன், முன்னாடியெல்லாம் எனக்கு நல்லா செய்து கொடுத்துட்டு இருந்தாரு, ஏன் இப்படி ஆயிட்டாரு, நல்லா பார்த்துட்டு இருந்தாரு, இப்போ என்ன சரியா கவனிக்கிறது இல்லையே அப்படி நீங்க கவலைப்படுறீங்களே, எனக்காக எதுவும் செய்யல, ஏசு போற போக்கே தெரியல, எப்படி என்ன செய்யறாருன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல, அவர் போற போக்கே கண்டுபிடிக்க முடியல. எத்தனை பேர் சொல்றீங்க? ஏன்னா நம்ம இருட்டுல இருக்கோம், நீங்க இருட்டுல இருக்கிறீங்க. அதனாலதான் நமக்கு வந்து உணர முடியல, ஒரு துளி கூட இயேசுவை உணர முடியல, அவருடைய அற்புதங்களை உணர முடியல. கரெக்டா? அவருடைய அதிசயங்களை உணர முடியல. அவரை பார்க்கும்போது நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா நீங்க இருட்டுல இருக்கிறீங்க. நம்ம இருட்டுல இருக்கிறதுனால தான் அவரை பார்க்க முடியல. இப்ப கரண்ட் போச்சுன்னா யாரையாவது பார்க்க முடியுமாங்க? கண்ணாடில போய் நம்ம மூஞ்ச பார்த்தா தெரியுமாங்க? பக்கத்துல இருக்கிறவங்களை யாராவது கண் நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அதனாலதான் நம்ம வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், தேவன் எதுவும் செய்யல, ஏன் இப்படி இருக்காரு தேவன்னு நம்மளுக்கு கோப கோபமா யார் மேல வருது? இயேசு மேல வந்துடுது. நம்ம யோபு என்ன தெரியுமா, பயங்கரமான அனுபவசாலி. ஏன்னா இருட்டுல அதிகமா இருந்தது யோபு தான். அதிகமான இருட்டு அவன் வாழ்க்கையில நிறைய வந்திருக்கு. அவன் என்ன சொல்றான்னா, யோபு இருபத்தி ஒன்பது நான்கு, தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது.
ரகசியமான செயல், தேவனுடைய ரகசியமான செயல் உங்க வாழ்க்கைக்குள் இருக்குது. ஏன்னா நம்ம இருட்டுல இருக்கிறதுனால அவர் செயல்படுறது நம்மளால பார்க்க முடியல. ஆனா அவர் நமக்காக செயல்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு தான் யோபு சொல்றாங்க. தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. தேவன் உங்களுக்காக ரகசியமா செயல்பட்டுட்டு தான் இருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு வெளிச்சம் வருது. என்ன மாதிரி இருட்டு உங்க வீட்டுல இருக்குதோ அத்தனையுமே உங்களை விட்டு போகுதுங்க. சரிங்களா? ஐயோ இதை வச்சுட்டு இப்படி இருக்குதே, எப்படி தான் வெளியில போறது, எப்படி வெளிச்சத்துக்கு போறதுன்னு நினைக்கிறீங்களா? டக்குன்னு வெளிச்சம் வந்துடும். சரிங்களா? பயப்படாதீங்க. அவர் செயற் அவர் வந்து செயல்படுறது நம்ம கண்ணுக்கு தெரியல, அவ்வளவுதான். ஆனா அவர் ரகசியமா செயல்படுறாரு. ஏன்னா நம்ம இருட்டுல இருக்கிறோம் இல்ல, டக்குன்னு வெளிச்சம் வந்துடும். அவருடைய தேவனுடைய ஒளி வந்து உங்க வாழ்க்கைக்குள்ள வருது. அதனால எல்லா இருட்டுல இருந்தும் வெளியில வந்துடுவீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்க எந்த இருட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுப்பா. ஆனா நீங்க அவங்களுக்காக செயல்பட்டுட்டு இருக்கீங்க. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில இன்னைக்கு வெளிச்சம் வருது பா. நன்றியப்பா. இல்ல பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. அப்பா உங்களுக்கு நன்றி அப்பா. வா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துலலாம் எங்களால் வாழ முடியாது. அங்கே அனுப்புனா நாங்கள் போக மாட்டோம். எங்க நாங்கள் பரலோகம் வர்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுறோம்ப்பா. பரலோகத்துக்கு அனுப்புங்க. அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்களை நீங்கள் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவுங்க. பா, எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. பா நன்றி அப்பா.
சாமி, நாங்கள் பரிசுத்தமாக வாழ்கிறது ரொம்ப கடினம். மனிதர்கள் பரிசுத்தமாக வாழ்கிறதுலாம் முடியாத விஷயம். நீங்கள் தான் அதற்கு உதவி செய்யணும்பா. அதற்கும் உங்கள் உதவி தான் தேவைப்படுதுப்பா. ஏழு வருடம் அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சியிலலாம் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. இந்த பேய் நடத்தும் ஆட்சியிலலாம் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. சாமி உமக்கு நன்றி. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியை ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.